ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு பைக் ஷோரூமில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். KTM Chetak இவங்க தான் வந்துட்டு இந்த ஜாபை ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், கோபி, அதாவது அதுவுமே ஈரோடில் ஒரு ஏரியா தான். ஸோ இங்கே தான் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்கள். சேல்ஸ் மேனேஜர் 2 போஸ்டிங், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் 10 போஸ்டிங், டிஜிட்டல் ஒர்க்குக்கு 2 போஸ்டிங், அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் 2 போஸ்டிங், HR plus அட்மினுக்கு 2 போஸ்டிங், கேஷியருக்கு 2 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது, டெக்னீஷியன் 10 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது, ஹெல்ப்பர் 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது, வாட்டர் வாஷ் பாய் வந்து 2 பேர் கேட்டிருக்காங்க, ஹவுஸ் கீப்பிங்க்கும் 2 பேர் கேட்டிருக்காங்க. நார்த் இந்தியன் குறிப்பாக அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அக்கமடேஷன் ஃப்ரீ, அதாவது அவங்களே உங்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். Salary and incentive best in automobile industry. So நீங்கள் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி எங்கே ஒர்க் பண்ணியிருந்தாலும் இவங்க உங்களுக்கு பெஸ்ட்டு சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ 20ஆம் தேதியே ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் 25ஆம் தேதி வரைக்கும் இன்டர்வியூ இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் 25ஆம் தேதிக்குள்ளே போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். எங்கே அப்படின்னா ஈரோட்டில் தான் இன்டர்வியூ நடக்குது. செங்காடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பெருந்துறை ரோடுன்ட்டு. ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9842299662, 999375551 அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.